தொல்காப்பியரின் அறிவியல் பார்வை. பேராசிரியர் கா. மீனாட்சி சுந்தரம். உலக உயிர்களை பகுத்துணர்தல் பற்றி தொல்காப்பியர் தொல்காப்பியரின் அறிவியல் பார்வை என்ற நூலில் குறிப்பிட்டுள்ளார். இயற்கையையும் இயற்கை நிகழ்வுகளையும் அறிந்து கொள்வதற்கு அவற்றை உற்று நோக்கி அறிவதுதான் முறை என்பது கிரேக்க சிந்தனை. அரிஸ்டாட்டில் கிமு முன்னூற்றி எண்பத்தி நான்கு முதல் முன்னூற்றி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் முன்மொழிந்த பின் கணித நிபுணர் ஆர்கிமிடிஸ் நெம்புகோல் விதியை முன்வைக்கின்றார். அதன் பிறகு தாலமி இரண்டாவது நூற்றாண்டில் தாலமி வந்து அரிஸ்டாட்டில் கூறியதை வந்து உறுதிப்படுத்தி கூறுகின்றார். அரிஸ்டாட்டில் முதன் முதலாக முன்னூற்றி எண்பத்தி நான்கு முன்னூற்றி இருபத்தி ரெண்டு வரைக்கும் வந்து உயிர்களை ஏணிப்படி வரிசையில் வைத்து கீழ்ப்படியில் தாவரங்கள், அதற்கு மேல்படியில் வந்து பூச்சிகள், நத்தைகள், ஊர்வன, பரப்பன அனைத்திற்கும் மேலாக மனிதன் என்ற கருத்துருவை உருவாக்குகின்றார். ஆனால் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாலேயே தொல்காப்பியர் உலகிலுள்ள உயிர் பொருட்களை அவை அறியும் புலன்கள் வழி அறிவு விரிவடையும் நிலையை கணித்து உயிர் பொருட்களை ஆறு வகையாக ஏணிப்படி முறையில் வரிசைப்படுத்தியிருக்கிறார். அச்செய்தியும் தொன்று தொட்டு நேரிதின் உணர்ந்தோர் நெறிப்படுத்தியதை கூறுவதாக எடுத்து மொழிந்துள்ளார். நேரிதின் அறிந்தோர் மட்டும் அல்லர், உணர்ந்தோரே நெறிப்படுத்தியுள்ளனர். எனவே இக்கருத்து தொல்காப்பியருக்கு முன்பே பல நூற்றாண்டுகளாக நேரிய முறையில் உணர்ந்து நெறிப்படுத்தியுள்ளதாகும். அந்த நூற்பாவையும் அதன் அது கூறும் நெறிகளையும் வந்து பார்க்கலாம். ஒன்றறிவதுவே உற்றறிவதுவே, இரண்டறிவதுவே அதனோடு நாவே, மூன்றறிவதுவே அவற்றோடு மூக்கே, நான்கறிவதுவே அவற்றோடு கண்ணே, ஐந்தறிவதுவே அவற்றோடு செவியே, ஆறறிவதுவே அவற்றோடு மனமே, நேரிதில் உணர்ந்தோர் நெறிப்படுத்தினரே என்பது தொல்காப்பியரின் மரபியலில் கூறப்பட்டுள்ள ஐநூற்றி எண்பத்தி ரெண்டாவது நூற்பாவாகும். எனவே மேனி, நாக்கு, மூக்கு, கண், செவி, மனம் என்ற ஆறினையும் பகுத்து ஐம்புலன்களையும் அவற்றோடு மனதையும் தெளிவாகச் சுட்டியுள்ளார். அப்படியானால் உலகிலுள்ள எல்லா பொருட்களையும் எவ்வாறு பிரித்து காட்டுவது? அதை எடுத்துக்காட்டுகளோடு பார்க்கலாம். புல்லும் மரணும் ஓரறிவினவே, பிறவும் உளவே அக்கிளை ம பிறப்பே என்பது ஐநூற்றி எண்பத்தி மூன்றாவது நூற்பாவாகும்.
நந்தும் உரலும் ஈரறிவினவே பிறவும் உளவே அக்கிளைப் பிறப்பே என்பது தொல்காப்பியத்தின் ஐநூற்றி எண்பத்தி நான்காவது நூற்பாவாகும். சிதலும் எறும்பும் மூவறிவினவே பிறவும் உளவே அக்கிளைப் பிறப்பே என்பது ஐநூற்றி எண்பத்தி ஐந்தாவது நூற்பாவாகும். நண்டும் தும்பியும் நான்கறிவினவே பிறவும் உளவே அக்கிளைப் பிறப்பே என்பது ஐநூற்றி எண்பத்தி ஆறாவது நூற்பாவாகும். மாவும் மாக்களும் ஐ அறிவினவே பிறவும் உளவே அக்கிளைப் பிறப்பே இது ஐநூற்றி எண்பத்தி ஏழாவது நூற்பா. மக்கள் தாமே ஆறறிவுயிரே பிறவும் உளவே அக்கிளைப் பிறப்பே என்பது ஐநூற்றி எண்பத்தி எட்டாவது நூற்பாவாகும். இந்த ஆறு பிரிவுகளுக்கும் நூற்பாவின் முதலில் எடுத்துக்காட்டுகள் தந்து விளக்கி அவை போன்ற உலகிலுள்ள உயிர்கள் எல்லாம் இந்த ஆறு வகையில் அடங்கும் என காட்டியிருப்பது இதில் உறுதிப்படுத்தப்படுகின்றது. இங்கு அரிஸ்டாட்டில் நெறிக்கும் தொல்காப்பிய தமிழர் நெறிக்கும் உள்ள வேறுபாட்டை அறிய முடிகின்றது. ஒத்த உணர்வு தொடர்பின்றியே நிகழ்தலும் இயற்கை. ஆகவே பிரச்சனை எழுப்ப வேண்டியதில்லை. எனினும் தொல்காப்பியர் காலம் அரிஸ்டாட்டிலுக்கு முந்தியது என்பது மட்டும் உறுதி செய்யப்படுகிறது.